Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் கூட நாம் கேட்க போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றாய் கவனிங்கள், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த வசனத்தை கவனிக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தை ஒரு மனிதன் சொன்னதல்ல. வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள எல்லாவற்றையும் படைத்த தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுக்க அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்கிற எப்படிப்பட்ட சமாதானமாக இருந்தாலும் அந்த சமாதானத்தை உங்களுக்கு தர இயேசு கிறிஸ்து அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் அன்புள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்களும் நானும் இந்த சமாதானத்தை, அதாவது இயேசு கிறிஸ்து தரக்கூடிய இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நன்றாய் கவனிங்கள், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இந்த வசனத்தை கவனிக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வசனத்தை மூலமாக ஆவியானவர் நமக்கு சொல்கிற காரியம் என்னவென்றால், இந்த பரிசுத்த வேதாகமத்தை, அதாவது வேத புஸ்தகத்தை, பைபிளை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து தரக்கூடிய இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு வழி, கர்த்தருடைய வசனத்தை நேசிக்கணும். கர்த்தருடைய வசனத்தின் மேல் பிரியமா இருக்கணும். அதான் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏனென்றால் அந்த மனுஷனால் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கிற, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட எல்லா கற்பனைகளையும் யாரெல்லாம் கை கொள்ளுறாங்களோ, இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து அதன்படி வாழ தங்களை ஒப்பு கொடுக்கிறாங்களோ, அவர்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட சமாதானம் தேவையாக இருந்தாலும் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? சமாதானம் வேண்டுமா? நிம்மதி வேண்டுமா? சுகம் வேண்டுமா? எதுவாக இருந்தாலும் அதை தர இயேசு கிறிஸ்து அவர் அன்புள்ள தேவனா இருக்கிறார். அப்படி தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்க வேண்டுமானால் நிச்சயமாக நாம் அவருடைய வசனத்தை நேசிக்க வேண்டும், அவருடைய வசனத்தை கை கொள்ள வேண்டும். யாரெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட தேவனுடைய கற்பனைகளை யாரெல்லாம் கை கொள்ளவில்லையோ அவர்கள் வாழ்க்கையில சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அக்கறைக்கு இக்கரை பச்சை மாதிரி, இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி ஆமென் சமாதானத்தை பார்க்க தான் முடியும், அனுபவிக்க முடியாது. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளவு பெரிய வீடு கட்டினாலும் சரி, எப்படிப்பட்ட சுகமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, தேவன் தரக்கூடிய சமாதானத்திற்கு ஈடாகாது. இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரே, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார். ஒருவேளை நீங்க வியாதியா இருக்கலாம், உங்கள் வியாதியை மாற்றி உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார். ஒருவேளை நீங்க ஏழையா இருக்கலாம், உங்கள் ஏழ்மையை மாற்றி உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட சமாதானம் உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் அதை சந்திக்க அவர் அன்புள்ள ஒரு தகப்பனாய் இருக்கிறார். நீங்கள் நானும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கும் பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய வார்த்தை, அவருடைய கற்பனை. அந்த கற்பனைகளுக்கு நாம் கை கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, இந்த பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கும் பொழுது, வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, அதன்படி வாழ அர்ப்பணிக்கும் பொழுது, நிச்சயமாக எப்படிப்பட்ட சமாதானம் தேவையாக இருந்தாலும் அந்த சமாதானத்தை தர இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த சமாதானத்தை கொடுத்து உங்களை பலப்படுத்தி உங்களை உயர்த்துவாராக. ஆமென். God bless you.